ஒரு விரிந்த பசுமை காட்டில் மரங்கள், குளிர்ந்த காற்று, எங்கும் பறவைகளின் குரல்கள். அந்த காட்டின் நடுவே ஒரு சிறிய குட்டை. அந்த குட்டையின் அருகில் ஒரு பெரிய மரத்தில் ஒரு அழகான மயில் வசித்து வந்தது. அந்த மயிலின் இறகுகள் வண்ணமயமாக இருந்தன. நீலமும் பச்சையும் கலந்து வெள்ளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது போல் மின்னியது. மழை வரும் போதெல்லாம் தன் இறகுகளை விரித்து எல்லா பறவைகளும் கண்டு ரசிக்கும் வகையில் நடனமாடும். அப்போது அந்த காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் அதை பாராட்டி மகிழ்ந்தன. மயிலும் தன்னை பற்றிய பாராட்டுகளால் பெருமை கொள்கிறது. நான் உலகிலேயே அழகான பறவையாம் என அதற்கு பெருமை. ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு விஷயத்திற்காக மனதில் ஒரு குறைபாடு உணர்ந்தது. ஒரு நாள் அந்த மயில் ஒரு கழுகு வானத்தில் வலம் வருவதை பார்த்தது. ஆஹா, என்ன ஒரு உயரமான பறப்பு! எல்லாவற்றையும் மேலிருந்து பார்க்க முடியும்தானே, எனக்கும் இப்படி பறக்க வேண்டுமென்று ஆசை என மனதில் நினைத்தது. அந்த நாளிலிருந்து மயில் பறக்கக்கூடியதில்லை என்பதையும் மறந்துவிட்டு அதன் அழகான இறகுகளை எடுத்துக்கொண்டு கழுகு போல பறக்கவும் முயற்சிக்கத் தொடங்கியது. சில தினங்களில் அது அதற்கான உணவை மறந்துவிட்டு நாள் முழுவதும் பறப்பதற்கான முயற்சிகளில் மூழ்கிக் கொண்டது. அதனால் உடலும் பலவிழந்தது, இறகுகளும் சிதைந்து விட்டன, அழகும் தளர்ந்தது. இதை பார்த்த மற்ற விலங்குகள் வருத்தப்பட்டன. நீ ஒரு மயில், உன்னுடைய நடனமே உனது சிறப்பும் பெருமையும். அதையே விட்டுவிட்டு உனக்கு பொருந்தாத ஒன்றுக்கு ஆசைப்படலாமா என வான்குயிலும் கேட்டது. அப்போது தான் மயிலுக்கு உணர்வு வந்தது. அது மனதில் எண்ணியது, நான் யார்? ஒரு மயில். என் அழகு என்ன? என் இறகுகள்? என் தன்மை என்ன? என் நடனம்? அதுபோக நான் வீணாகவே ஒரு ஆசையின் பின்னால் ஓடி என்னிடம் இருந்த பெருமையை இழந்துவிட்டேன். மற்றவர்கள் போல இருக்க வேண்டும் என்ற ஆசை எனது அசல் தன்மையை அழித்துவிட்டது. சில நாள் கடந்தது. மீண்டும் பழையது போல் உணவு சாப்பிடத் தொடங்கியது. உடலும் மேம்பட்டது. இறகுகளும் சற்று நன்றாக வளர்ந்தன. பழைய நடன மயிலாக மாறியது. கதையின் நீதி: ஒவ்வொருவருக்கும் அவரவர் தனித்துவமான திறமைகள் உள்ளன. நமக்கு பொருந்தாத ஆசைகளில் விரைந்து போனால் நம்முடைய இயற்கையான தன்மையையும் திறமையையும் இழந்துவிடலாம். இருப்பதை மதித்து அதில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்தாலே வாழ்க்கை சிறக்கும். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படக்கூடாது என்ற கருத்து ஊசியுடன் இந்த கதையை முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.